ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி டே சிக்ஸ் தினம் ஒரு தமிழ் இயல் பிளேலிஸ்ட்டில் டென்த்து தமிழில் இயல் ஃபோர் பார்க்குறோம். ஸோ இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா இயல் ஃபைவ், இயல் சிக்ஸ், செவன், எயிட், நைன் வரையும் பார்த்துருந்தோம். இப்போ இயல் ஃபோர் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்க பாருங்கள். இயல் ஃபோரை படிச்சுட்டு இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணி பாருங்கள், கேட்க கேட்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐபிஎம் நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினி, அந்த கணினி பேர் என்ன? சரிங்களா? அது சில நிமிடங்களில் ரெண்டு கோடி தரவுகளை அலசி நோயாளியின் புற்றுநோயை கண்டறிந்ததுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஒரு வினாடிக்கு பத்தாயிரம் வாடிக்கையாளர்களுடன் உரையாடும் எஸ்பிஐ மென்பொருள் பேர் என்ன? ஓகே, இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் ஆன்சர் எழுதுங்க. Next third question number three, ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்கள் எத்தனை பாடல்கள் இருக்குது? குலசேகர ஆழ்வாரின் காலம் டேஷ் நூற்றாண்டு. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் சிறிய ஆகப் பெரியோர் தெரியின் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். பரிபாடல் டேஷ் என்னும் புகழ் உடையது. பரிபாடலில் நமக்கு கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை டேஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என நிரூபித்த அமெரிக்க வல்லுநர் டேஷ். சென்னையில் பெரியார் அறிவியல் தொழில்நுட்பக் கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு டேஷ். தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என அழைக்கப்படுபவர் டேஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வெளிவந்த காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் டேஷ் மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அறிவை விட கற்பனை திறன் முக்கியமானது என கூறியவர் டேஷ். வாழ்க்கை எவ்வளோ கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் தான் இருக்குது, நிச்சயம் ஆராய்ச்சியில் வெல்வேன்னு சொன்னவர் யார்? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், இதில் இடம்பெற்றுள்ளது டேஷ். பெண்கள் என்பதன் பால் பகுப்பு டேஷ். சங்க இலக்கியங்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் டேஷ். கடும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவயல் நகர் கருவூர் முன்துறை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் டேஷ். தலைவிதிதான் வாழ்க்கை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது என சொன்னவர் யார்? கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனின் பிறந்த நாளில் இறந்தவர் யார்? ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கொஸ்டினுமே உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு இயலாக டெய்லி தமிழ் படிங்க. டேஷில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் தொடக்க விழா நாயகர் அப்படிங்கிற பட்டத்தை ஹாக்கிங் பெற்றார். உயர்திணை டேஷ் பிரிவுகளை உடையது. இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஷ். கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் டேஷ். பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் டேஷாம் திருமொழியாக உள்ளது. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும், இதில் இடம்பெற்ற வலுவமைதி டேஷ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஆன்சர் பார்க்கலாமா? கூவும் குயில் தாங்க வரணும், ஆனால் கத்தும் குயில்னு வந்திருக்கு. ஓகேங்களா? ஆனாலுமே கவிஞர் பாடலுக்கேற்ப இந்த வரியை பயன்படுத்தினதுனால பிழையாகவே இருந்தாலும் அது சரியாக எடுத்துக்கொள்வது தான் வலுவமைதி. இதில் குயில் என்பது கூவும் அப்படிங்கிறது தான் மரபு. ஓகேங்களா? பட் குயில் கத்தும் அப்படின்னு சொன்னது மரபு வலுவமைதி. இப்போ டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு ஆன்சர் மரபு வலுவமைதி. பெருமாள் திருமொழி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியாக உள்ளது. கருந்துளைங்கிற சொல்லையும் கோட்பாட்டையும் முதல்ல சொன்னவர் ஜான் வீலர். இலக்கண முறையுடன் பிழையின்றி, பாருங்கப்பா, பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை. உயர்த்திணை மூன்று பிரிவுகளை கொண்டது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பு பற்றை பெற்றார் ஸ்டீஃபன் ஹாக்கிங். இது யாரு? கலிலியோ நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைன் பிறந்த நாளில் இறந்தவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது அப்படி சொன்னவர் யார்? Stephen Hawking. இந்த வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா அகநானூறு. சங்க இலக்கியங்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பண்ண இசை பரிபாடல். பெண்கள் என்பதன் பால் பகுப்பு ஆண் பாலா பெண் பாலா பலர்பாலா? டக்குன்னு நீங்கள் பெண் பால் போடக்கூடாது. ஓகேங்களா? மாலா, விமலா, ஓகேங்களா, கலா, இந்த மாதிரி ஒரே ஒரு பெண்ணை குறிச்சாதான் அது பெண் பால். பெண்கள் அப்படின்னு வந்தால் அது பலர்பால். புரியுதுங்களா? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். நாளை வருவார்னு தான் இருக்கணும், ஆனால் வருகிறார் அவரோட உறுதித்தன்மையை சொல்கிறதுனால இதில் என்ன வலுவமைதி இருக்குன்னா கால வலுவமைதி. ஓகேவா? ஸோ எவ்வளோ கடினமாக இருந்தாலும் நான் என் ஆராய்ச்சியில் ஜெயிப்பேன் வெல்வேன்னு சொன்னவர் யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். அறிவை விட கற்பனை திறன் முக்கியமானதுன்னு சொன்னவர் யாருன்னா ஐன்ஸ்டைன். இங்கே பாருங்களேன், இந்த காலத்தின் சுருக்கமான வரலாறு ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல். இது எயிட்டி எயிட்டில் வெளியே எயிட்டி எயிட்டில் வெளிவந்திருக்கு. நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என அழைக்கப்படுபவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். சென்னையில் பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன அப்படின்னு சொன்னவர் யாருன்னா எட்வின் ஹப்பிள். பரிபாடலில் நமக்கு கிடைத்துள்ள பாடல்கள் இருபத்தி நாலு. பரிபாடல் ஓங்கு என்னும் புகழுடையது. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் முக்கியமான கேள்வி திருவாசகம். திருவாசகத்தின் ஆசிரியர் மாணிக்க வாசகர். குலசேகர ஆழ்வாரின் காலம் எட்டாம் நூற்றாண்டு. குமரகுருபரரின் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. பரஞ்சோதி முனிவரின் காலமும் பதினேழாம் நூற்றாண்டு. பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்கள் நூற்றி ஐந்து. நூற்றி ஐந்து சரிங்களா?
பத்தாயிரம் வாடிக்கையாளருடன் உரையாடும் எஸ்பிஐ மென்பொருள் இலா. ஐபிஎம் நிறுவனத்தின் நுண்ணறிவு கணினி சில நிமிடங்களில் ரெண்டு கோடி தரவுகள். அந்த கணினி பேர் என்னன்னா வாட்சன். ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை டென்த்து தமிழ் இயல் ஒம்போதுலேருந்து இயல் நாலு வரை வந்துட்டோம். இன்னும் மூணு இயல் முடிச்சிட்டா டென்த்து தமிழே முடிஞ்சுது. எல்லாருமே வீடியோ நல்லா பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.